யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே ஆக்டிவிட்டிஸ் தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் போட்டிருப்பேன். எந்த பிரச்சனையுமே தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். அதை கண்டு நீங்கள் பயந்து ஓட வேண்டாம், தவறான முடிவுகளுக்கு போக வேண்டாம். உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து நான் உங்களுக்கு நிறைய டிப்ஸு கொடுத்துருக்கேன். அதை செஞ்சு நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கும் இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். டெஃபினட்டாக வந்து எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பிரச்சனை. இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது இருந்ததுனாக்கா நான் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அத்தனை பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா?
நம்ம வீட்டில் வந்து சமையல் அறையில் இருக்கிற பல பொருட்கள் வந்து நம்மளுக்கு பிரபஞ்ச சக்தியோடு இணைக்கிற பொருட்கள். நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணுற வெந்தயம், தனியா, உப்பு, இது எல்லாமே வந்து பிரபஞ்ச சக்தியோடு இணைக்கிற பொருட்கள்ங்கிறதுனால தான் சமையல் ரூமை வந்து நம்ம வந்து ஒரு தெய்வத்தோட இதை வந்து வணங்கி செய்யணும் அப்படிங்கிறத வந்து சமையல் ரூமில் நெகட்டிவ்ஸ் எல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிறது. பூஜை அறைக்கு அடுத்தது வந்து நம்ம வீட்டில் எல்லாமே கரெக்டாக பராமரிக்க வேண்டியது வந்து சமையல் அறை தான். ஸோ நீங்கள் வந்து நான் இந்த சமையல் அறையில் நம்ம யூஸ் பண்ண போன்ற சில பொருட்கள்னால நமக்கு என்னெல்லாம் வந்து கிடைக்கிறது, சக்தி கிடைக்கிறது, அது எப்படி பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிறதுங்கிறது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து வீடியோவை நீங்கள் விவரமாக பாருங்கள். தனியா விதை இருக்குது பார்த்தீங்களா? தனியா இதை பாருங்கள், தனியா விதை இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு வந்து வேதிக் அஸ்ட்ராலஜி பிரகாரம் பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைக்கிற சக்தி அதுக்கு நிறையா இருக்குது. இது வந்து வீட்டில் வந்து சந்தோஷம், நம்ம வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு நல்ல வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். இதனால நம்ம வருமானம் ரெட்டிப்பாகவும் வீட்டில் சந்தோஷம் ரொம்ப வந்து இருக்கும், சண்டை சச்சரவெல்லாம் போயிடும். இது நிறைய வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொண்டு வரும். இந்த தனியா விதையை வச்சு நம்ம எப்படி வந்து இதை கொண்டு வருதுங்கிறத வந்து நான் சொல்கிறேன். முதல்ல வந்து நீங்கள் வந்து ஒரு கிண்ணத்தில் ஒரு தனியா விதையை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மண்ணில் வந்து ஒரு பானையோ இல்லைனாக்கா ஒரு சின்ன கப்பு மாதிரி பிளேட்டு மாதிரியோ எடுத்துக்கோங்க. நான் வந்து இதில் ஃபஸ்ட்டே போட்டுட்டதுனால நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இதில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதில் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு 21 ஒரு ரூபா காயினோ இல்லை 21 ரூபா காயின் எது வேணாலும் இருக்கலாம். 10 ரூபாயாக இருக்கலாம், 5 ரூபாயாக இருக்கலாம், 1 ரூபாயாக இருக்கலாம், 2 ரூபாயாக இருக்கலாம். 21 ரூபாய் அதில் போடுங்க. போட்டுட்டு தனியா விதை கொஞ்சம் போடுங்க. இதை பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா?
தனியா விதையை போட்டுட்டு இதில் கொஞ்சம் மண் போட்டுட்டு வடக்கு பக்கமாக கொண்டு போய் வச்சுருங்க. வீட்டில் வடக்கு பக்கம் வந்து உங்களுக்கு எந்த நார்த் ஈஸ்ட் கார்னர்னே வச்சுக்கோங்களேன், வடகிழக்கு மூலைன்னே வச்சுக்கோங்களேன், வடகிழக்கு மூலையில் வச்சுடுங்க. கொஞ்ச நாளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தனியா விதையிலேருந்து கொத்தமல்லி வந்து வரும். கொத்தமல்லி வர வர கொஞ்சம் பெருசான ஒன்று கொத்தமல்லியை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது உள்ள அந்த மண்ணில் இருக்கிற காயின்ஸை எடுத்துருங்க. காயின்ஸை எடுத்து என்ன பண்ணுங்கனாக்கா உங்களுடைய லாக்கரில் கொண்டு போய் வைங்க. இது அபரிதமான பண வளர்ச்சியை வந்து உங்களுக்கு காட்டும். நல்லா வந்து பணம் வந்து வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு வியாபாரத்துலையா இருக்கட்டும், உங்களுடைய வேலையில் வந்து ஒரு நல்ல உயர்வு கிடைக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு எல்லாம் பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். இது வந்து நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து கடன் தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ ஒன்றுமே வந்து கடனை அடைக்க முடியல, எதுவுமே பண்ண முடியலை, நம்ம வந்து ரொம்ப திண்டாடிட்டு இருக்கோம், காலங்கத்தால் கடன்காரன் வந்து நிற்பான் அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா நைட்டு வந்து படுக்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு கப்பில் தனியாக எடுத்து தலைமாட்டுக்கு அடியில் இல்லை சைடில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் படுக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தலைமாட்டுக்கிட்டக்க பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு கப்பில் தனியாக வச்சுட்டு படுங்க. டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த கடன்லேருந்து நீங்கள் விடுபட ஆரம்பிப்பீங்க. புது புது ஐடியாஸ் வரும், எப்படி ஏர்ன் பண்ணணும்னு நல்ல நல்ல ஐடியாஸும் உங்களுக்கு உதயமாகும். இது வந்து என்ன பண்ணுன்னா சீக்கிரமாக உங்கள் கடனை வந்து அடைக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் டே காலம்பரை எழுந்து என்ன பண்ணணும்னா இந்த தனியாவை வந்து ஓடுற தண்ணியில் வந்து விட்டுருங்க. எங்கேயாவது ஓடுற தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே கொண்டு போய் விட்டுருங்க. கிணத்துக்குள்ளே கூட போடலாம், ஓடுற தண்ணியில் கொண்டு போய் விட்டுடணும். ஓகேங்களா? ஒரே நாள் வச்சிங்கன்னா போதும். வீட்டில் வந்து ஒரே சண்டை சச்சரவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரே சண்டை பிரச்சனை அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி கப்பில் தனியாவை எடுத்துட்டு கிழக்கு பக்கம் கொண்டு போய் கீழேயோ மேலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல அதை வச்சிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் வந்து நீங்கள் இழந்த ஹாப்பினஸ், அதாவது வந்து நீங்கள் இழந்த சந்தோஷத்தை வந்து திருப்ப அடைவீங்க. சண்டை சச்சரவெல்லாம் போய் சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். இன்னும் கொஞ்சம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் தனியாக விதையை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடம் இருக்கும் பார்த்தீங்களா, பர்ஸாக இருக்கட்டும் இல்லைன்னா லாக்கராக இருக்கட்டும், அதில் கொஞ்சம் தூவி விடுங்க. உங்கள் ஹார்ட் ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரியான வருமானம் நல்லாவே வரும். ஓகேங்களா? இது ஒன்று. சில பேர் வந்து யாருக்காவது பணம் கொடுத்துருப்பாங்க, அதை திருப்பியே கொடுக்க மாட்டாங்க. என்ன கேட்டாலுமே இதோ தரேன் அதோ தரேன்பாங்க. அவங்கக்கிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், இருந்து கூட சில பேர் கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஒயிட் பேப்பரில் அவங்க பேரை எழுதிட்டு இந்த தனியா விதையை அதில் கொஞ்சம் போடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் எடுத்து அந்த ஒயிட் பேப்பரில் வந்து அவங்க பேரை எழுதி போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா அதை வந்து நல்லா மடித்து எரிச்சிடுங்க.
இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணும் பொழுது யாரும் வந்து அதை பார்க்கக்கூடாது. உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியவங்களோட பேரை வந்து அதில் எழுதுறீங்க. ஒரு இதுக்கு வந்து ஒருத்தர் பேர் தான் எழுதணும். அதில் கொஞ்சம் தனியாக விதையை போடுங்க, நல்லா மடித்து சுருட்டி அதை வந்து எரிச்சிடுங்க. இதை யாரும் பார்க்காத போது பண்ணுங்க. வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே தெரிய வேண்டாம். அதை அதோட எரித்து அந்த தூளை தூக்கி உள்ள வெளியில் போட்டுருங்க, அவ்வளோதான். இது வந்து பணம் கொடுக்குறவன் தானாகவே வந்து உங்களுக்கு பணத்தை ரிட்டர்ன் பண்ணுவான். இன்னொன்று வந்து கிழக்கு பக்கத்தில் ஒரு கப்பில் தனியா விதையை நீங்கள் வைக்கிறது மூலமாக வீட்டில் வந்து சண்டை சச்சரவு இருக்காது, வியாதி இருக்காது, மன நிம்மதி கிடைக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே வந்து தனியா விதை வந்து உங்களுக்கு பண்ணக்கூடிய இது பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி உங்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள். இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இதெல்லாம் வந்து வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய சாதாரண பொருட்கள் தான். இதை வச்சுட்டு நம்ம பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்கள்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து தேவையான ஏதாவது தேவையாக இருந்ததுன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.